இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சண்டே ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஹைதராபாடி ஸ்டைல் சிக்கன் தம் பிரியாணி தான். எனக்கு இந்த மாதிரி பிரியாணி செய்யணும்னு ரொம்பவே ஆசை, பட் ஒரு பயம், அதனாலே நான் ட்ரை பண்ணதே இல்லை. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் இந்த கப்பில் 2 கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணி எப்படி அரிசி பாயில் பண்ணுவோமோ அதே மாதிரி பாயில் பண்ணிக்கலாம். பட் அது கூடவே பிரியாணி ஸ்பைசஸ் சேர்த்து அது கூட கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் உப்பு சேர்த்து நம்ம பாயில் பண்ண விட்டுடலாம். இன்னொரு சைடு நம்ம சிக்கன் எல்லாம் மேக்னேஷன் பண்ணி வச்சிடலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ½ kg chicken எடுத்திருக்கேன். அதுக்கு 2 டீஸ்பூன் அளவு கேர்டு, 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலாவும் நான் இது கூடவே ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா நான் ஃப்ரைட் ஆனியன் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா ஃப்ரை பண்ணி அது நான் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். அந்த ஃப்ரைட் ஆனியனையும் சேர்த்துக்கலாம். அது கூட உப்பு தேவையான அளவு இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட கட் பண்ணி வச்சுருக்க புதினா கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து அது கூடவே நான் இன்றைக்கி பாதி லெமன் வந்து பிழிஞ்சு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ஒரு லெமன் கூட ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு இதுவே கரெக்டாக இருந்தது. இது கூடவே லாஸ்ட்டாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த சிக்கன் எவ்வளோ நேரம் நல்லா ஊறுதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் பிரியாணி சூப்பராக இருக்கும். ஸோ நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா அது ஒரு 40 மினிட்ஸ் கிட்ட நான் இது நல்லா மேக்னேஷன் பண்ணி வச்சுட்டேன். இன்னொரு சைடு தொட்டுக்கிறதுக்கு ஃபிஷ் ஃப்ரை தான், அதுக்கும் மசாலா ரெடி பண்ணி மேக்னேஷன் பண்ணி வச்சாச்சு. நம்மளோட பாஸ்மதி ரைஸும் நல்லா வந்து பாயில் பண்ணி அதை இந்த மாதிரி நான் ஆற வச்சுருந்தேன். 70% குக்காக இருந்தால் போதும். இப்போது ஒரு சைடு ஒரு கடாயில் எண்ணெய், இது கூடவே பிரியாணி ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணி நான் இன்றைக்கி 2 மீடியம் சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணி இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு ஆகிற அளவுக்கு வதங்கினா போதும். ஸோ இந்த அளவுக்கு நம்மளுக்கு வெங்காயம் வதங்கியிருந்தால் போதும். இது கூடவே நான் இன்றைக்கி 2 மீடியம் சைஸ் தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். அதுவும் இப்போ பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போது நம்ம மேக்னேஷன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்து இப்போ இது கூட ஆட் பண்ணிப்போம். இப்போ இது கூட ஆட் பண்ணிவிட்டு இப்போ இந்த சிக்கன் வந்து இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்ந்து நல்லா தொக்கு கிரேவி மாதிரி இப்போ ரெடி ஆகிடும். ஸோ சிக்கனை தான் இப்போ நம்ம வேக வைக்க போகிறோம். சிக்கன் வேக வச்சிட்டோம்னா பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பிரியாணிக்கு செய்ய தேவையான பேஸ் வந்து ரெடி ஆகிடும். இது கூடவே உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துருக்கேன். ஏற்கனவே சிக்கனுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ லைட்டாக அந்த இதுக்கப்புறம் ரைஸ்க்கு மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ஒரு 15 மினிட்ஸ் கழித்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சிக்கன் நல்லா சூப்பராக வெந்திருக்கும். இப்போ நம்ம இந்த கிரேவியை வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் இப்போ ஒரு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம்.
ஸோ இப்போ எல்லா கிரேவியும் நம்ம எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நான் இதில் ஒரு லேயர் வந்து ஏற்கனவே அந்த பாத்திரத்துலேயே வச்சுருந்தேன். ஸோ இது ஒரு லேயர் நம்ம கிரேவி வச்சுட்டு இதுக்கு மேலே அடுத்த லேயர் பார்த்திங்கன்னா நம்ம ரைஸ் தான் வந்து போட போகிறோம். பாயில் பண்ணி வச்சுருக்க பாஸ்மதி ரைஸு. இந்த அளவுக்கு ரைஸ் போட்டதும் இதுக்கு மேலேயே பார்த்திங்கன்னா புதினா கொத்தமல்லி ஒரு லேயர் போட போகிறோம். மறுபடியும் இதுக்கு மேலேயே பார்த்திங்கன்னா கிரேவி அடுத்து. ஸோ இதே மாதிரி ப்ராசஸ் ஒன் பை ஒன்னாக நம்ம ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ இதுக்கு மேலே ரைஸ் சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி இதே மாதிரி ரிப்பீட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக நான் இன்றைக்கி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட நான் எந்த ஃபுட் கலரோ இல்லை சாஃப்ரானோ எதுவுமே ஆட் பண்ணல. ஆனாலுமே எனக்கு கலர் ரொம்பவே நல்லா வந்திருந்தது. ஸோ ஏற்கனவே தம் வைக்கிறதுக்கு நான் தவா ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் பேப்பர் போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம தவா மேலே எடுத்து ஒரு 10 நிமிஷம் தம் போடலாம். அதுக்கு மேலே ஒரு வெயிட் வச்சுக்கோங்க. அடுத்து நான் ஃபிஷ் ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அந்த ஃபிஷ் ஃப்ரை ஆகிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்மளோட தம்மும் வந்து முடிஞ்சிடுச்சு. ஸோ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பார்க்க ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ மிக்ஸ் பண்ணி பார்ப்போம்னு பார்த்தா இந்த ரொம்ப நம்ம மிக்ஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மிக்ஸ் பண்ணி விடணும். ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக இந்த அளவுக்கு நல்லா மசாலாலாம் மிக்ஸ் ஆனால் போதும். நம்மளோட சூப்பரான HYDERABADI chicken biryani ready ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, டேஸ்ட்டுமே ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணியிருந்தேன். பட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த பிரியாணி பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர்.